வணக்கம்.
புற்றுநோயை வெல்வோம் சிறப்பு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம்.
இன்னைக்கு நம்ம ஷோல அப்போலோ கேன்சர் சென்டருடைய சீனியர் கன்சல்டன்ட் Dr.Harish Kumar அவர்கள் இருக்கிறாங்க. அவரை வரவேற்று ஷோக்குள்ள போகலாம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார், முதல்ல oral cancer அப்படின்னா என்ன சார்?
Oral cancer அப்படின்னா பெரும்பாலும் வாய் புற்றுநோயின்னு சொல்லுவாங்க. ஸோ புற்றுநோய்னா எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன், இருந்தாலும் சொல்கிறேன். ஸோ நம்மளுடைய உடம்புல செல்ஸ் இருக்கும். ஒரு ஒரு செல்லும் அதோட நார்மலோடைய ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்கு டிஎன்ஏ அப்படின்னு ஒரு மரபணு இருக்கும். அது ஒழுங்காக வேலை செஞ்சால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நார்மல் க்ரோத் இருக்கும். எப்போ இந்த டிஎன்ஏ மரபணுல மாற்றம் ஏற்படுதோ அப்போது நம்மளுடைய செல்ஸ் அப்நார்மல் மல்டிப்ளிகேஷன் நடக்கும். That's how cancer comes. இப்போ இந்த oral cancer பார்த்தீங்கன்னா வாய் வழி புற்றுநோய் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஃப்ரம் உதடு, நாக்கு, கன்னம், கீழ் நாக்கு, தாடை, மேல் தாடை, நம்மளுடைய பற்களின் பின்பகுதி ரிட்ரோமோலார் ட்ரைகோன், இது வரையும் எங்கே கேன்சர் வந்தாலுமே அது பெரும்பாலும் ஓரல் கேவிட்டி கேன்சர் சொல்லுவோம்.
ஸோ oral cancer இருக்குன்னு ஒரு பேஷண்ட் வந்து எப்படி அவர் கண்டுபிடிப்பார்?
ஸோ எடுத்தவுடனே பார்த்தீங்கன்னா பேஷண்ட்டு ரொம்ப சீக்கிரமாக அதை கண்டுபிடிக்க மாட்டாங்க. அதான் பெரிய பிரச்சனை. எந்த ஒரு புண்ணுமே வந்து நம்ம யூஸ்வலாக 2 to 3 weeks மேலே இருந்தால் அதை இக்னோர் பண்ணக்கூடாது. ஸோ சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த புண்ணு இருக்கும்போது அவங்களே மாத்திரை வாங்கி சாப்பிடுவாங்க, அதை பண்ணுவாங்க, இதை பண்ணுவாங்க. எப்போ முடியல, அதாவது புண்ணு ஆறவே இல்லை, சாப்பிடவே முடியல, வலி ஜாஸ்தியாக இருக்குது, ப்ளீடிங் ஆகுனா அந்த மாதிரி தான் நம்ம டாக்டர்ஸ்கிட்ட போய் யூஸ்வலாக பார்ப்பாங்க. ஸோ வரும்போதே பார்த்தீங்கன்னா அவங்க அட்வான்ஸ் ஸ்டேஜாக வந்துடுறாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணோம்னா வென்னவர் எப்போல்லாம் நம்மளுக்கு சில பிரச்சனைகள் தெரியும், லைக் வெள்ளை படலம் சொல்லுவோம், லியூகோப்ளேக்கியா, சிவப்பு படலம் சொல்லுவோம், எரித்ரோப்ளேக்கியா, that fibrosis சொல்லுவோம். அதாவது வாயை திறக்கிறது கஷ்டம். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஹியூமன் பீயிங்க்கும் நார்மலாகவே ஒரு 3 ஃபிங்கர்ஸ் போல வாயை திறக்கும். பட் நம்மளுடைய அந்த புகையில பழக்கத்தினால இந்த வாயை திறக்கிறதான லிமிடேஷன் குறைஞ்சிரும். ஸோ இதெல்லாம் வந்து கேன்சர் வந்து அறிகுறி. இந்த மாதிரி எது தெரிஞ்சாலும் உடனே டாக்டரை பார்க்கணும். இது இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது ஒரு புண்ணு ஆறாத மாதிரி, அதே மாதிரி க்ரோத் இருக்குது, ஏதோ ஒரு கட்டி தெரியுது, இல்லை பற்கள் வந்து காரணமில்லாமல் விழுது, இல்லை உங்களுக்கு வெயிட் லாஸ் அதிகமாக இருக்குது, விழுங்கும் போது கஷ்டம் இருக்குது, உங்களோட பேச்சு திறமையோ குரலோ மாறுது, இந்த மாதிரி எந்த சிம்டம்ஸ் இருந்தாலுமே இது நம்ம டாக்டரை பார்த்து செக் பண்ணுறது நல்லது.
ஸோ பொதுவாக இப்போ வாயில் ஏதாவது சின்ன புண்ணு வந்தாலே நம்ம என்ன நினைப்போம்னா, வயிறில் புண்ணு இருக்குது அதனால தான் வாயில் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நினைப்போம். ஸோ ஸ்பெசிஃபிக்காக ஓரல் கேன்சருக்கு இந்த மாதிரி ரொம்ப சீரியஸாக இருக்கும் அப்படின்னு ஆரம்ப கட்டத்திலே நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க முடியுமா சார்?
கண்டிப்பாக தெரிஞ்சுக்க முடியும். நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா most common ulcer stress ulcer சொல்லுவோம். எந்த ஒரு வயசுலையுமே ஸ்ட்ரெஸ் அல்சர் வரலாம். ஸோ லாட் ஆஃப் ஸ்ட்ரெஸ்னால என்னாகும், அந்த ஆசிட் செக்ரேஷனால நம்ம அல்சர் வரும். பட் இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் அல்சர் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் 10 நாள் சரியாயிடும். விட்டமின் மாத்திரையோ இல்லை அதுக்கான வைத்தியம் பண்ணும்போது சரியாயிடும். பட் இந்த மாதிரி வைத்தியம் பண்ணியும் சரியாகலைன்னா கண்டிப்பாக நீங்கள் அதை உதாசனப்படுத்தக்கூடாது, கண்டிப்பாக செக் பண்ணணும்.
ஸோ பொதுவாக oral cancer அப்படின்னாலே வந்து புகையில பழக்கம் உள்ள நபர்களுக்கு தான் வந்து வரும் அப்படின்ற ஒரு புரிதல் எல்லாருக்குமே இருக்குது. ஸோ அதுதான் உண்மையா, இல்லை மற்ற நபர்களுக்கு கூட பழக்கம் இல்லாத நபர்களுக்கு கூட வருமா?
இப்போ பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரியும் ஏன் கேன்சர் வருதுன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி புகையிலை சார்ந்த பொருட்கள், மது அருந்துதல், தென் சில பேருக்கு இன்ஃபெக்ஷன்ஸ், ஒரு சில குறிப்பிட்ட பீப்புளுக்கு ஃபேமிலியில் ரன் ஆகும். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நான் எதுவுமே பண்ணல, நான் டீ டோட்டலர், ஆனாலும் எனக்கு கேன்சர் வந்து சில பேர் நிற்பாங்க. ஸோ அதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து அவங்களுக்கு சம்டைம் ஷார்ப் டூத் இருக்கும். இந்த கூர்மையான பற்களை அவங்க இக்னோர் பண்ணுவாங்க. அதை கண்டுக்காம விடும்போது என்ன போகுதுன்னா, அந்த கூர்மையான பற்கள் இந்த நாக்கு பகுதியிலையோ இல்லை கண்ண பகுதியிலையோ உராஞ்சி உராஞ்சி அந்த புண்ணு நாளடைவில் கேன்சராக மாறும். அது ஒன்று. ரெண்டாவது, சில பேர் ஃபேமிலி ரன் ஆகும். ஸோ ஃபேங்கோன்ஸ் அனிமியா அப்படி ஒரு டைப் இருக்குது. ஸோ அந்த மாதிரி patient they are very high risk group. So இந்த மாதிரி பேஷண்ட்ஸ் வரும்போது அவங்களுக்கு ஃபேமிலி ஹிஸ்டரி இருந்தால் அவங்களே ஒரு 6 months once general checkup பண்ணுறதோ இல்லை டென்டல் செக்அப் பண்ணுறதோ பண்ணால் வரத்துக்கு முன்னாடி நம்ம கண்டுபிடிச்சலாம். அப்படி வந்தாலும் ட்ரீட்மெண்ட் சீக்கிரமாக பண்ணிடலாம்.
ஸோ இப்போ ஓரல் கேன்சரால் பாதிக்கப்பட்ட பேஷண்ட்ஸ் வந்து அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸையும் வந்து அதை என்கரேஜ் பண்ணுறாங்களா, ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், செக்அப் பண்ணணும் அப்படின்னு என்கரேஜ் பண்ணுறாங்களா இப்போ?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளுடைய நாட்டில் பெரும்பாலான பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த கேன்சர்னாவே ஒரு பயம், ஒரு ஆங்ஷியஸ். நிறைய பேர் அதை வந்து சோஷியல் ஸ்டிக்மா, அதாவது தீண்டாமைன்னு நினைக்கிறாங்க. இன்றைக்கும் நான் நிறைய பேஷண்ட் பார்க்குறேன், கேன்சர் வந்த பேஷண்ட்டை அவங்க வீட்டிலேருந்து ஒதுக்கி வச்சிடறாங்க, அவங்கள இருந்து ஊரில் தள்ளி வச்சுறாங்க. இந்த மாதிரி நிறைய கேள்விப்படுறோம். இது என்ன சொல்லலாம், அறியாமை தான். ஸோ கேன்சர்ன்றது ஒரு நோய், சுகர் பிபி ஒரு நோய். இதையும் முறையாக கரெக்டாக வைத்தியம் பண்ணால் குணப்படுத்த வாய்ப்பு நிறையவே இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம வந்து மருத்துவ ரீதியாக அதை குணப்படுத்தினாலும் அதுக்கு மல்டிபிள் ஃபேக்டர்ஸ் இருக்கணும். Like psychosocial support, nutritional support, financial support, இதெல்லாம் இருந்தால் தான் ஓரளவுக்கு நல்லபடியாக ரிசல்ட்டை பார்க்க முடியும். இதெல்லாம் ஏன் நீங்கள் கேட்கலாம். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஒரு பேஷண்ட்டுக்கு கேன்சர்னு கேட்ட உடனே அவருடைய 50% ஹோப் போயிடும். இப்போ வரையும் பார்த்தீங்கன்னா நிறைய பீப்புளுக்கு கேன்சர் is death அப்படின்ற மனசில் இருக்குது. கேன்சர் வந்து இறந்துருவாங்க அப்படின்ற ஒரு நினப்பு தான் இருக்குது. ஸோ அங்கேயும் ஹோப் மிஸ் ஆகிடுது. பட் அந்த மாதிரி கிடையாது. நம்ம எவ்வளோ சீக்கிரமாக ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுறோமோ அவ்வளோ சீக்கிரமாக குணப்படுத்தலாம்.
ஸோ இப்போது ஓரல் கேன்சரை பொறுத்த வரைக்கும் 3 காரணத்தினால வருதுன்னு சொன்னீங்க. ஒன்று புகையிலை பழக்கம், ஒன்று வந்து பற்கள் கூர்மையாக இருந்ததுனால, ஒன்று வந்து ஜெனட்டிக்காக வருது அப்படின்னு சொன்னீங்க. ஸோ ஜெனட்டிக்காக வருதுன்னா அந்த சம்மந்தப்பட்ட பேஷண்ட்ஸ் வந்து நம்ம ரெஃபர் பண்ணணும், ஓகே. இப்போ பற்கள் கூர்மையாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் எப்படி அவங்க அதை ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு அதை வந்து டாக்டர்கிட்ட கொண்டு போகணும்?
பற்கள் கூர்மையாக இருக்கும்போது என்ன பண்ணால் அதே மாதிரி உங்களுக்கு மறுபடியும் ஒரு புண்ணு வரும். அந்த புண்ணு மறுபடியும் மறுபடியும் ஆறாமல் போயிட்டே இருக்கும். So long standing non healing ulcer, அதாவது ரொம்ப நாள் ஆறாத புண்ணு இருக்கும்போது நம்ம கண்டிப்பாக டாக்டர் போய் செக் பண்ணியே ஆகணும். ஸோ டாக்டர் பார்ப்பார் ஏன் அந்த புண்ணு வந்துச்சுன்னு. எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் புண்ணு வந்தால் அது வேறு வைத்தியம். பட் ஏன் புண்ணு வச்சு பார்க்கும்போது பற்கள் அங்கே இருக்குன்னா ஒன்று அதை தேய்ச்சி விடுவாங்க, இல்லைன்னா அதை எடுத்து விட்டுருவாங்க. வேறு வழியே இல்லை. இது பண்ணாதான் அந்த மாதிரியான பிரச்சனைகளை நம்ம தீர்க்க முடியும்.
ஸோ இன்னொன்று சொல்லியிருந்தீங்க சார், புகையிலை பழக்கம். ஸோ புகையிலை பழக்கம் வந்து எந்த அளவுக்கு வந்து ஓரல் கேன்சர் வர்றதுக்கு வழிவகுக்குது சார்?
ஸோ இந்த புகையிலை மற்றும் புகையிலை சம்பந்தமான பொருட்கள் எது சாப்பிட்டாலுமே கண்டிப்பாக ரொம்ப I mean more than 90% chance வந்து ரீசன் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இப்போ ஒரு பேஷண்ட் எடுத்துக்கலாம், இல்லை ஒரு ஹியூமன் பீங் எடுத்துக்கலாம். ஒருத்தர் வந்து 30 வருஷமாக பீடி சிகரெட் சாப்பிட்றாரு, ஒருத்தர் வந்து 50 வருஷம் பீடி சிகரெட் சாப்பிட்றாரு அப்படின்னா இந்த 30 இயர்ஸ்க்கு சம்டைம்ஸ் சீக்கிரமாக வரலாம். நீங்கள் கேட்கலாம், ஏன் சார் அவர் 50 இயர்ஸாக சாப்பிட்டாரு யாரும் வரலையே, இவர் 30 இயர்ஸ் சாப்பிட்டா ஏன் வச்சுன்னு கேட்கலாம். ஸோ அதில் நிறைய ரீசன்ஸ் இருக்குது. அதாவது என்ன, நம்மளோட ஹேபிட். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா he will have tobacco but not regularly. Maybe ஒரு நாள் சாப்பிடுவார், they have social gathering அப்போ சாப்பிடுவார், இல்லை அக்கேஷன் சாப்பிடுவார்.
பட் இந்த 30 இயர்ஸ் பார்த்தீங்கன்னா he will have very chronic smoking, chronic tobacco chewing and bad habit. பார்த்தீங்கன்னா சம் ஆஃப் தம் குவிட்னு சொல்லுவோம். அதாவது அந்த புகையிலேயே நாக்கு பின்பக்கத்துலையோ உள் பகுதி அழுத்தி வச்சிருவாங்க. Overnight they'll keep there, அப்புறமா தான் துப்புவாங்க. ஸோ இதனால் என்ன ஆகுதுன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு புரியுமா சொல்லணும்னா, நம்மளுடைய உடம்புக்கு பேரியர் வந்து ஸ்கின். அதே மாதிரி ஓரல் கேவிட்டிலையும் மியூக்கோசல் மெம்பரேன்றது ஒரு பேரியர். அதுதான் வந்து எந்த விதமான வைரஸ் உள்ளே போகாமல், எந்த விதமான ப்ராப்ளம் வராமல் நம்மளை பாதுகாக்குது. பட் இந்த புகையிலை அது சம்மந்தமான பொருளை பார்த்தீங்கன்னா நிறைய கெமிக்கல்ஸ் இருக்குது. லைக் டார், நம்ம ரோடு போகிற டார் இருக்குது, you have nicotine, you have formaldehyde, இந்த மாதிரி எண்ணற்ற பேட் கெமிக்கல்ஸ் இருக்குது. ஸோ இது என்ன பண்ணுன்னா இந்த மியூக்கோசல் மெம்பரேனை டேமேஜ் பண்ணி ப்ரீச் பண்ணும். ஸோ இந்த ப்ரீச் பண்ணும்போது என்ன ஆகும்னா உள்ளே இருக்கிற செல் வந்து எக்ஸ்போஸ் ஆகும். அந்த எக்ஸ்போஸ் ஆன செல்லுக்குள்ளே இந்த கெமிக்கல் போய் ரியாக்ட் பண்ணி அந்த டிஎன்ஏ டேமேஜ் பண்ணி நான் சொன்ன மாதிரி மறுபடியும் it will go for abnormal multiplication of the cells. So இந்த அப்நார்மல் மல்டிப்ளிகேஷன் தான் கேன்சராக உருவாகும். இந்த சான்ஸ் இந்த சப்போஸ் நீங்கள் டொபாக்கோல சாப்பிடல இல்லை கம்மியாக சாப்பிட்டா இதுக்கான வாய்ப்பே கிடையாது, அதில் வாய்ப்பு குறைஞ்சிரும்.
டாக்டர், பொதுவாக வந்து எல்லாருமே வந்து பல் செக்கப் பண்ணணும், ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவையாவது ஒரு எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஜென்ரல் செக்கப்பில் வந்து ஓரல் கேன்சர் இருக்கிறது தெரிய வருமா?
கண்டிப்பாக தெரிய வரும். ஸோ அதனால தான் நாங்கள் என்ன சொல்கிறோம், at least you go 6 months once to dentist சொல்லுவோம். 6 மாதம் ஒரு வாட்டி கண்டிப்பாக போகணும். அப்படி போக முடியலையா நீங்களே வீட்டில் செக் பண்ணலாம். ஸோ அதுக்கு தேவையான பொருள் ரெண்டே ரெண்டு தான். ஒன்று, you have to have good lighting or torch, ஒரு மிரர். நீங்கள் என்ன பண்ணணும், அட்லீஸ்ட் 6 மந்த்ஸ் ஒன் டென்டிஸ்ட்டை போனீங்கன்னா he will have thorough checkup. Like சொத்த பல்ல தான் அடைச்சிடுவார், பல் ஈறு பிரச்சனை அதை வைத்தியம் பண்ணுவார், இல்லை பல் துர்நாற்றம் இருக்கு வாயினா அது ட்ரீட்மெண்ட் பண்ணுவார். ஸோ இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணுவார். சப்போஸ் நான் போக முடியல, தவிர்க்க முடியாத சந்தர்ப்பம் அப்படின்னா நீங்கள் வீட்டிலேயே செக்அப் பண்ணலாம். ஒரு கண்ணாடி முன்னாடி நின்றுட்டு ஃபஸ்ட்டு see your lips, லிப்ஸையும் நல்லா மேலே தூக்கிட்டு கீழேயும் பாருங்கள், மேலேயும் பாருங்கள், கண்ணத்தை வாயை திறந்து பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது அறிகுறி தெரியுது, நான் சொன்ன மாதிரி வெள்ளை படலம் இல்லை சிவப்பு படலம் இல்லை அச்சரம் புண்ணு ஏதாவது இருந்தால் you should not ignore. அந்த மாதிரி பிரச்சனை எது வந்தாலும் கண்டிப்பாக உங்கள் டென்டிஸ்ட் நீங்கள் பார்க்குறது நல்லது.
ஸோ அந்த ஜென்ரல் செக்கப்லேயே வந்து டாக்டர் வந்து ரெஃபர் பண்ணிடுவார்.
மோஸ்ட்லி தெரிஞ்சிடும். இன்கேஸ் நீங்கள் டாக்டர் பார்க்குறீங்கன்னா எடுத்தோடனே பார்த்தோன்னே யாரும் கேன்சர் சொல்ல மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு சில அறிகுறி தெரியும். நான் சொன்ன மாதிரி அந்த அந்த எட்ஜஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரெட்டாக இருக்கும், இல்லை ப்ளீடிங்காக இருக்கிற மாதிரி இருக்கும், ஒரு காலிஃப்ளவர் க்ரோத் மாதிரி தெரியும். அந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா கன்ஃபர்மேஷன் பண்ணுறதுக்காக they will do tissue biopsy. அந்த டவுட்ஃபுல்லான கட்டிலேருந்து ஒரு சதையை எடுத்து டெஸ்டிங் அனுப்புவாங்க. அந்த டெஸ்டிங்கில் தான் நம்ம எந்த விதமான கேன்சர் அப்படின்னு தெரிய வரும். அது உறுதியான பிறகு மேற்கொண்டு டெஸ்ட்டும் சிகிச்சை முறையும் நம்ம பிளான் பண்ணலாம்.
ஸோ இந்த ஓரல் கேன்சர்ன்றது எந்த ஏஜ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது சார்?
ஸோ நான் என்னோட அனுபவத்தை சொன்னேன்னா நான் கம்மியாக பார்த்த ஏஜ் 19, ஹையஸ்ட்டாக பார்த்த ஏஜ் 90. ஸோ இது எந்த வயசில் வரும் சொல்ல முடியாது. நான் சொன்ன மாதிரி இது நம்மளுடைய பழக்க வழக்கத்தை பொறுத்தா இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நீங்கள் மேலே நாட்டில் எடுத்தீங்கன்னா அங்கே வந்து வேறு மாதிரி பிரச்சனை, அவங்க வந்து ஸ்மோக்கிங் தான் பண்ணுவாங்க. So they have lung cancer. But நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிறைய வாய் கேன்சர். ஏன்னா because நாங்கள் டொபாக்கோ சூ பண்ணுற மக்கள் நிறைய பார்க்குறோம். நான் சொன்ன மாதிரி இந்த சூ பண்ணுறது என்ன டைரக்ட் மியூக்கோசல் டேமேஜ்னால you get cancer. அதுலேயும் குறிப்பிட்டு பார்த்தா வடநாட்டில் இது கல்ச்சராகவே இருக்குது. ஸோ ஒரு கல்யாணத்துக்கு போகிறாங்க, ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் போகிறாங்க, எனி கெட் டுகெதர், அங்கே பார்த்தீங்கன்னா the usual have paan, gutka, masala, khaini மாதிரி நிறைய சாப்பிட்றதுனால they have lot of incidents there. So அந்த கல்ச்சர்னால தான். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ஈவன் 19 இயர்ஸ் கிட்ஸ்லேருந்து சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க, டில் 90 இயர்ஸ் போகும். ஸோ இது வந்து கண்டிப்பாக ஏஜ் சொல்ல முடியாது, உங்களுடைய பழக்க முறையினால தான் வர்றது. சாப்பிடாதவங்களுக்கும் வரலாம், பட் அதோட சதவீதம் ரொம்ப கம்மி தான். இப்போ நீங்கள் ஓவராலாக பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில், இந்தியாவில் மட்டும் சொல்கிறேன், per year around 1 lakh new oral cancer detected. இதில் 50% of the people die. So for example 1 lakh people நம்ம கண்டுபிடிக்கிறோம்னா 50,000 பேர் இந்த பிரச்சனாலே வருஷத்தில் நம்ம சாவறாங்க நம்ம இந்தியாவிலேயே. இது மறுபடியும் நீ கேட்கலாம், ஏன் டாக்டர்னு கேட்கலாம். ஸோ நான் மறுபடியும் சொன்ன மாதிரி நம்ம கிட்ட வரும்போது இவங்க அட்வான்ஸ் ஸ்டேஜில் வராங்க. மோஸ்ட் ஆஃப் the ignorance, தெரியறதில்ல, ஏன் டாக்டர்கிட்ட போகிறதில்ல, ஏன் கண்டுக்கிறது இல்லை. ஸோ அவங்க போகும்போது முத்திர நிலையில் வராங்க. ஸோ அதனால் நம்மளுக்கு க்யூர் பண்ணுறதுக்கான சதவீதம் குறைஞ்சி போகுது. இதுவே நம்ம ப்ராப்பர் செக்அப் பண்ணுறோம், 6 மந்த்ஸ் ஒன் டென்டலாக பார்க்குறோம், ஏதாவது பிரச்சனை செக் பண்ணிக்கிறோம் அப்படின்னா நம்ம இயர்லி ஸ்டேஜில் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ நீங்கள் stage 1, stage 2, stage 3, stage 4 4 வகை இருக்குது எல்லா கேன்சர்லையுமே. இந்த ஸ்டேஜ் 1, ஸ்டேஜ் 2 கேன்சர் வந்து நம்ம ட்ரீட் பண்ணால் அரௌண்ட் 80% க்யூர் பண்ணலாம். வேறு stage 3 it will become less than 50, stage 4 less than 20. So இதில் நமக்கு தெரிஞ்சிடும். So early the stage better the result.
So நம்மக்கிட்ட இந்த 4 ஸ்டேஜ்லேயுமே க்யூர் பண்ணுறதுக்கான டெக்னாலஜிலாம் இருக்குது, மெடிசன்ஸ் டெக்னாலஜிலாம் இருக்குது.
கண்டிப்பாக எல்லா கேன்சருக்குமே எல்லா டெக்னாலஜியும் நம்மக்கிட்ட இருக்குது. But problem is what stage you have. So இந்த வீரியத்தன்மையும் இந்த கேன்சர் லோடு ஜாஸ்தியானால் அந்த சிகிச்சையை தாங்குற அளவுக்கு பேஷண்டோட வலிமை இருக்கிறது இல்லை. அண்ட் செகண்ட் திங், அவ்வளோ முத்தின கேன்சர் நம்மளோட சிகிச்சைக்கு பூர்ணமாக கட்டுப்படுத்த முடியாது. We can give a good control, but cure becomes difficult once you at an advance stage. ரொம்ப முத்தின நிலையில் இருந்தால் அதான் பிரச்சனை.
ஸோ ஓரல் கேன்சரில் என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்லாம் கொடுக்குறீங்க சார்?
பெரும்பாலும் எல்லா வகையான கேன்சருக்கும் 3 வைத்திய முறை இருக்குது. கீமோதெரப்பி, அதாவது மருந்து போடுறது இன்ஜெக்ஷன் மூலியமாக. நெக்ஸ்ட் கம் சர்ஜரி, அறுவை சிகிச்சை. தேர்ட் ரேடியேஷன் ஆர் கதிர்வீச்சு. ஸோ இந்த கதிர்வீச்சுன்னு பார்த்தீங்கன்னா ப்ரைமரிலி 2 வகையாக இருக்கும், அயனைசேஷன் அண்ட் நான் அயனைசேஷன். ஸோ இப்போ நான் அயனைசேஷன்னா நம்ம யூஸ்வலாக பார்க்கலாம், நம்ம எஃப்எம்ல வர்ற வேவ்ஸு, ஃபோனில் வர்ற வேவ்ஸு, வீட்டில் யூஸ் பண்ணுற ஓவனில் வர்ற வேவ்ஸ், இதெல்லாம் வந்து நான் அயனைசேஷன் தீங்கு பண்ணாது. பட் இதுவே அயனைசிங் ரேடியேஷன் ஒன்று இருக்குது, அதுதான் நம்ம வந்து யூஸ் பண்ணுறது. ஃபார் எக்ஸாம்பிள் எக்ஸ்ரே எடுப்போம். ஸோ அந்த எக்ஸ்ரே நம்ம ஏதாவது ஒரு ஃப்ராக்சர் ஆயிடுச்சு, கீழே விழுந்துட்டோம், செக் பண்ணோம், எக்ஸ்ரே எடுங்கப்பா அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, அந்த எக்ஸ்ரே தான் அயனைசிங் ரேடியேஷன். இந்த எக்ஸ்ரேவே நம்ம ஹை டோஸாக யூஸ் பண்ணும்போது தான் நம்ம ரேடியேஷன் தெரப்பிக்காக யூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த ரேடியேஷன் தெரப்பி மூலியமாக என்ன ஆகும்னா, நம்ம எந்த இடத்துல கேன்சர் இருக்கோ அந்த செல்லை போய் இந்த ரேடியேஷன் தாக்கும். அந்த அப்நார்மலாக டேமேஜான டிஎன்ஏவே இந்த ரேடியேஷன் தாக்கும். So that will die eventually. இந்த மாதிரி செல் டெத்தை நம்ம கண்ட்ரோல் பண்ணனால அங்கே கேன்சர் கண்ட்ரோல் ஆகுது.
ஸோ இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கெலாம் மக்கள் வந்து கோஆப்ரேட் பண்ணுறாங்களா, இல்லை வேணாம் அப்படின்னு ரெஃப்யூஸ் பண்ணுறாங்களா?
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கேன்சருக்கான புரிதல் கொஞ்சம் நல்லாவே இருக்குது. ஸோ அவேர்னஸ் இருக்கிறனால பேஷண்ட்டு ஓரளவுக்கு முன் வராங்க. மீனெல்லாம் கேன்சர்னாவே இல்லை, ஒதுக்கிடுங்க, வைத்தியம் வேணாப்பா, இவர் இறப்பு தான் அப்படின்னு வராமல் நிறைய பேர் இருக்காங்க. பட் இப்போ அப்படி இல்லை. மீடியானாலையும் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் ப்ரோக்ராம்ஸ்னாலையும் இப்போ ஒரு அவேர்னஸ் கிரியேட் ஆயிருக்கு. ஸோ நான் சொன்ன மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் பேஷண்ட்ஸ் do come. So வரும்போது they have lot of things in mind. Suppose for example ஒரு பேஷண்ட் கேன்சர் வந்தால் அவங்க மனசு நிறைய ஓடும். இப்போ நான் தான் வந்து வீட்டை பார்த்துக்கிறேன், நான் கேன்சர் வைத்தியம் போயிட்டால் எனக்கு அடுத்து என்ன ஆகும், என்னோட ஃபைனான்சியல் ஸ்டெபிலிட்டி என்னால் அஃபோர்ட் பண்ண முடியுமா? மூணாவது பெரிய பிரச்சனை, கேன்சர் வந்தாவே எனக்கு முடி கொட்டிடும், என் ஃபேஸ் சேஞ்ச் ஆகிடும், என் உடம்பு வீக் ஆகிடும், அப்போ நான் எப்படி உலாத்துவேன், எப்படி என் ஃப்ரெண்ட்ஸோட போவேன், நான் ஒரு சோஷியல் கேதரிங் போக முடியுமா அப்படின்ற அந்த செல்ஃப் டிப்ரெஷன் வந்துடும். ஸோ இந்த மாதிரி மல்டிபிள் ஃபேக்டர்ஸ் இருக்குது கேன்சரில். So anxiety, depression, financial instability, social stigma, இந்த மல்டிபிள் ஃபேக்டர்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஃபேக்டர்ஸ் டேக்கிள் பண்ணுறதுக்காக நம்ம தனியாக குரூப் வச்சு which called as psycho social counselling group. இது இல்லாமல் கண்டிப்பாக ஃபேமிலி சப்போர்ட்டும் தேவை. ஃபேமிலிலையும் நீங்கள் அப்போ யாருக்கா வரக்கூடாது. In case if you get anybody cancer, then you have to support them. You tell them இது ஒன்றும் இல்லை, இதுவும் ஒரு விதமான நோய் தான், இது கரெக்டாக குணப்படுத்திடலாம், வைத்திய முறை நிறைய இருக்குது அப்படின்னு பாசிட்டிவாக பண்ணிங்கன்னா they will have positive thinking, they'll come forward to the treatment. So நான் சொன்ன மாதிரி not only medical, it is a multidisciplinary. Like you have to have nutritional support, psychological support, family support. இந்த மாதிரி மல்டிபிள் சப்போர்ட் கொடுத்தா ட்ரீட்மெண்ட் நல்லபடியாக போகும், ரிசல்ட்ஸும் பெட்டராக இருக்கும்.
ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ஆன்சைட்டி, நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கக்கூடிய கேன்சர் பேஷண்ட்க்கு என்ன மாதிரிலாம் அவங்களுக்கு ட்ரீட் பண்ணுறாங்க sir?
So first of all அந்த மாதிரி பேஷண்ட் வரும்போது ஓபிலே தெரிஞ்சிடும். ஸோ சில பேஷண்ட் வந்து ரொம்ப டிப்ரெஷன், அவங்க பேசவே மாட்டாங்க, பயந்து போயிருப்பாங்க. நம்ம எந்த கேள்வி கேட்டாலும் பதில் வராது. ஸோ ஓரளவுக்கு நமக்கு ஐடியா கிடைச்சிரும், ஓகே இந்த பேஷண்ட் பயந்துருக்காங்க. So we have to explain them. So நாங்கள் யூஸ்வலாக என்ன பண்ணுவோம்னா, we have some videos in our laptop or our desktop. So we play that. இந்த மாதிரி பிரச்சனை இதெல்லாம் வைத்தியம் இருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு அவங்களோட you have gain that faith, உங்கள் மேலே நம்பிக்கை வரணும். ஸோ நம்பிக்கை வந்தால் அடுத்த ஸ்டெப்பாக பண்ண முடியும். Then you have to tell என்ன ஸ்டேஜில் இருக்குது, இது என்ன வைத்திய முறை இருக்குது, இது பண்ணால் என்ன ஆகும் அப்படின்றத புரிய வைக்கணும் அவங்களுக்கு. இந்த புரிதல் ரொம்ப முக்கியமானது. மூணாவது, அவங்களுக்கு இதனால் என்னென்ன பெனிஃபிட், பண்ணலன்னா என்ன ஆகும். சில கேன்சர் நம்ம பண்ணாம விட்டால் எவ்வளோ மோசமாகிடும், சில கேன்சர் ட்ரீட்மெண்ட் பண்ணால் என்ன நல்லா புரிய வச்சோம்னா அதில் உள்ள புரிஞ்சுறாங்க. ஸோ இந்த மாதிரி once they have to understand what they're having, then they come forward. So இந்த மாதிரி பேஷண்ட் வராங்க. But because of our good counselling effort நாங்கள் அவங்கள கன்வின்ஸ் பண்ணி ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணி க்யூர் பண்ணியிருக்கோம்.
ஸோ இப்போது அட் ப்ரெசன்ட் ஓரல் கேன்சரால் தமிழ்நாட்டில் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க சார்?
இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஓவரால் ஸ்டேட் வைஸ் நம்ம இந்தியாவில் பார்த்தோம்னா தேர்ட் ஸ்டேட்டில் இருக்கும். ஸோ இந்த ஓரல் கேவிட்டி கேன்சர் இந்தியாவிலேயே வந்து தேர்ட் ஸ்டேட்டு தமிழ்நாட்டில் இருக்குது. பட் நம்மளுடைய டேட்டா பிரகாரம் பார்த்தீங்கன்னா again we are having lot of stage 3 stage 4 disease. நான் சொன்ன மாதிரி அறியாமை, இல்லை பயம், இல்லை அவனால் வர முடியாத சூழ்நிலை, இந்த மாதிரி இருக்கிறனால தான் நிறைய இருக்குது. அண்ட் அகெயின் இந்த புகையில சூவிங் ஹேபிட் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் காமன் இந்த லோ சோஷியல் ஸ்டேட்டஸ். ஸோ அன்றாட கூலி தொழிலாளி, இந்த வண்டி ஓட்டுறவங்க, ஆட்டோ, இவங்கள தான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அவங்களால என்ன பண்ணால் வலி பிரச்சனை இருந்தாலும் வேலையை விட்டு வர முடியாது. Because they think they have to help their family. Suppose ஒரு ஆட்டோக்கார் வந்து நான் ஒரு 3 நாள் ஹாஸ்பிட்டல் வந்துட்டேன்னா வண்டி ஓட்ட முடியாது, யார் ஃபேமிலி பார்ப்பாங்க, அது அவங்க மைண்டில் ஓடுது. So they ignore. Second thing, work stress. எல்லாருக்கும் பிரச்சனை போது இது ஒரு அவங்க ரீசன் எடுத்தாங்க. They have some reason for using. எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தது நான் புகையில போட்டேன், ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தது நான் ஸ்மோக் பண்ணிட்டேன். So they self adapt themself. But இது தவறானது. இந்தியாவில் தமிழ்நாடு தேர்ட் ஸ்டேட்டில் இருக்குது. அகெயின் நிறைய ஸ்டேஜ் 4 ஸ்டேஜ் கேன்சர் தான் இருக்குது. But I hope in future because of good awareness and programs like this நம்ம இயர்லி ஸ்டேஜ் நிறைய பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
ஸோ இப்போ நீங்கள் முன்னாடியே சொன்னீங்க எல்லா கேன்சருக்குமே வந்து 4 ஸ்டேஜஸ் இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ இப்போ இந்த ஏதோ ஒரு ஸ்டேஜில் இருக்கிற பேஷண்ட்ஸ் வந்து அவங்களுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த ரெக்கவரி டைம் எவ்வளோ நாள் ஆகும் சார்?
அது வைத்திய முறை பொறுத்து இருக்குங்க. For example stage 1 stage 2 cancer பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வைத்திய முறையை நம்ம முடிச்சா மேக்ஸிமம் எடுத்துடலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ டங் கேன்சர் ஸ்டேஜ் 1னா ஸோ அங்கே வந்து எய்தர் சர்ஜரி ஆர் ரேடியேஷன் அப்படின்றத நாங்கள் ஒரு மல்டி டிசிப்ளின், அதாவது பல்நோக்கு குழுக்கு, அதாவது for example surgical, radiation, chemotherapy, medical oncology, pathologist and radiologist, இந்த 5 வித டிபார்ட்மெண்டோட டாக்டர்ஸ் கூட்டிகிட்டு இந்த பேஷண்ட்க்கு என்ன வைத்தியம் அப்படி முடிவு பண்ணுவோம். அது எப்படி முடிவு பண்ணணும்னா அவங்களுடைய ஆக்குபேஷன் இல்லை அவங்களுடைய வாழ்முறையை பார்த்து பார்ப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டீச்சர் எடுத்தீங்க, அவங்களுக்கு நீங்கள் டங்கில் சர்ஜரி பண்ணிட்டீங்கன்னா she can't teach. If you take a singer, அவங்களுக்கு unfortunate tongue cancer if you treat then she can sing. So அவங்களுக்கு என்ன மாதிரி வைத்திய முறை அப்படின்னா alternative radiation where you can give equal result. So இந்த மாதிரி discussion we have a multi disciplinary board சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணுவோம். ஒரு ஒரு கேஸையும் எடுத்து இது என்ன ஸ்டேஜ், என்ன பிரச்சனை, இது எப்படி பண்ணலாம், இப்படி இந்த ரிசல்ட் அப்படின்றது நாங்கள் we have a common meeting, then we decide. So இந்த மாதிரி வைத்திய முறை பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா we get a good result with the proper planning. ரெண்டாவது, இப்போ இந்த மாதிரி சர்ஜரி ரேடியேஷன் பண்ணுற சர்ஜரி மட்டும் பண்ணுற மாதிரி தான் it's a maximum 1 week 10 days treatment, வீட்டுக்கு போயிடுவாங்க பேஷண்ட், தேவைப்படாது. Then they'll recover fastly. Whereas நீங்கள் ரேடியேஷன் சூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் this radiation பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் இந்த வாய் பகுதி கேன்சருக்கு 6லேருந்து 7 வாரம் கொடுப்போம், வாரத்துக்கு 5 நாள். இந்த மாதிரி 30லேருந்து 35 நாட்கள் தரணும். அவங்க டெய்லி வந்து போகிற மாதிரி இருக்கும். இது கூட கீமோதெரபி இன்ஜெக்ஷன் சேர்த்து கொடுப்போம். ஸோ இந்த வைத்திய முறை ஸ்டார்ட் பண்ணிட்டு ஒரு 2-3 வாரத்துக்கு பெரிய ப்ராப்ளம் ஒன்றும் இருக்காது. இந்த 4வது வாரத்துலேருந்து கொஞ்சம் பிரச்சனைகள் கண்டிப்பாக ஆரம்பிக்கும். என்ன பிரச்சனை ஆரம்பிக்கும் பார்த்தீங்கன்னா வாயில் புண்ணு வர்றது, மியூகோசைட்டிஸ், தோல் நிறம் மாறுறது, பிக்மெண்டேஷன், வாயில் டேஸ்ட் மாறுறது, ஜிரோஸ்டோமியா ஆர் சலைவேஷன் ப்ராப்ளம், இந்த அப்புறம் முழுங்கிறது கஷ்டம், டிஸ்பேஜியா, இதெல்லாம் கண்டிப்பாக தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக் ஸ்டார்ட் ஆகும். பட் ஒன்ஸ் ஸ்டார்டட் அதுக்கான ட்ரீட்மெண்ட் நாங்கள் கொடுப்போம். ஸோ ரியாக்ஷன், அதாவது புண்ணுக்கு தேவையான ஜெல், இந்த மாதிரி இந்த சம் க்ரீம், இந்த மாதிரி கொடுத்தா அவ்வளோ கண்ட்ரோல் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி வைத்திய முறை முடிச்சிட்டு இந்த சைடு எஃபெக்ட் குறையிறதுக்கே ஒரு 3 to 4 weeks ஆகும். ஸோ ஆல்மோஸ்ட் கீமோ ரேடியேஷன் முடிச்ச பேஷண்ட் ஒரு 50 to 60% normal ஆகிறதுக்கு 2 months ஆகிடும். ஸோ அப்போ தான் நாங்கள் செக்அப் பண்ணி பார்ப்போம். அப்போ தான் அந்த புண்ணில் ஆறி இருக்கும். ஸோ அப்போ பார்க்கும்போது தெரியும் எவ்வளோ அந்த அளவுக்கு கேன்சர் கம்மியாக இருக்குது, உள்ள உள்ள கேன்சர் மீதி இருக்கா, அது என்ன பண்ணுறது தெரியும். நீங்கள் சொல்கிற மாதிரி சப்போஸ் கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகிட்டாருன்னா இந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து எல்லாமே மீண்டு வரது கண்டிப்பாக 6 மாதம் ஆகிடும். So after 6 months mostly they'll be back to normal.
So இந்த 6 மாத ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் ஒரு oral cancer பேஷண்ட்டுக்கு வந்து மறுபடியும் அந்த நோய் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குதா?
நான் சொன்ன மாதிரி சில பேஷண்ட் வந்து சொல்கிற பேச்சை கேட்க மாட்டாங்க. Even after you do treatment வீட்டுக்கு போயிட்டு மறுபடியும் அந்த புகையில பழக்கத்தையோ இல்லை மது அருந்த பழக்கத்தையோ ஆரம்பிச்சாங்கன்னா மறுபடியும் வரதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. பட் ஒரு வாட்டி நாங்கள் செக்அப் பண்ணிட்டோம், ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு நோய் இல்லை அப்படின்னா மறுபடியும் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி, unless they have this habits.
So அந்த மாதிரி குறிப்பிட்ட பேஷண்ட்டுக்கு நீங்கள் கொடுக்குற அட்வைஸ் என்னவா இருக்கும் சார்?
ஸோ ரிப்பீட்டட் கவுன்சிலிங் தான். ஸோ you tell them, நாங்கள் பேஷண்ட் போகும்போது சொல்லுவோம், இதை பாருங்கள், நீங்களே இப்போ 2 months treatment முடிச்சிருக்கீங்க, it's very difficult treatment, you had ups and downs, admission, treatment, chemo, radiation எவ்வளோ கொடுத்துருக்கீங்க, இந்த தப்பை மறுபடியும் பண்ணாதீங்க சொல்லி தான் அனுப்புவோம். So most of the patient listen to us and they follow instruction what we give. So நாங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணும்போது டூஸ் அண்ட் டோன்ஸ் அப்படின்னு தனியாக கொடுத்துருவோம். இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க, இதெல்லாம் பண்ணான்னு சொல்லிடுவோம். And educate the family also, make sure அவங்கள பார்த்து பத்திரமா பார்த்துக்கோங்க, அவங்கள keep on telling them, encourage them, give positive thoughts, அந்த மாதிரி சொல்லிட்டு தான் இருப்போம். So educate both patient and the family so that they don't do that unwanted things. But அதையும் மீறி சில பேஷண்ட் போனால் it's not in hands. So again counsel them. அப்படி வர கேன்சருக்கு we use alternative treatment. For example, இப்போ ரேடியேஷன் கீமோ கொடுத்துட்டோம் அப்படின்னா மறுபடியும் வந்தால் then you don't use radiation chemo, then you do surgery. First surgery பண்ணியிருக்கோம், again they have cancer, then use radiation chemotherapy. So அந்த மாதிரி you have to change the treatment and do the treatment.
அது எதுக்கு சார்?
Because அது ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து சில பேர் இல்லை சார் நான் எல்லாமே ஃபாலோ பண்ணேன், நீங்கள் சொன்னதை ஃபாலோ பண்ணேன் அப்படின்னா சில types of cancer will resistant your treatment. Radiation கீமோவில் ஓரளவு கண்ட்ரோல் இருக்கும், பட் க்யூர் ஆயிருக்காது, மிச்சம் மிச்சம் இது இருக்கும். So if you don't attack that or don't clear that, it will go back. So ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ரேடியேஷன் கொடுக்க முடியாது. ஏன்னா நம்ம ரேடியேஷன் கொடுக்கும்போது நாக்கு பக்கத்தில் you have lot of other things like salivary கிளாண்டுன்னு சொல்லுவோம், ஸ்பைனல் கார்டுன்னு சொல்லுவோம், அண்ட் then brain ஸ்டெம்னு சொல்லுவோம். இதெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு டோஸ் கொடுத்தா லாட் ஆஃப் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் because of that. So நம்ம குறிப்பிட்ட அளவு மேலே கொடுக்க முடியாது. நான் சொன்ன மாதிரி 6-7 வாரம் தான் கொடுக்க முடியும். அதுக்கு மேலே கொடுத்தோம்னா வேறு பிரச்சனை நிறைய வரும். ஸோ இந்த மாதிரி 6 வாரம் கொடுத்தும் கேட்காத நோய் அப்படின்னா கொஞ்சம் வீரியத்தனம் ஜாஸ்தியான நோய். அந்த மாதிரி நோயை நம்ம எய்தர் சர்ஜரியாலேயோ இல்லை கீமோதெரப்பியோ இல்லை இம்யூனோதெரப்பியோ போட்டு தான் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஸோ இந்த oral cancer உள்ள பேஷண்ட் வந்து அவங்களோட ட்ரீட்மெண்ட் அந்த 6 மாசத்துல ட்ரீட்மெண்ட்டில் அவங்க என்ன மாதிரியான டிஃபிகல்ட்டிஸ்லாம் ஃபேஸ் பண்ணுவாங்க சார்?
ஸோ கீமோதெரப்பினால் வர பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா முடி உதிர்தல், வாய்ப்புண், வெள்ளை அணுக்கள் குறைதல், சோர்வு, இதெல்லாம் ரொம்ப காமன் இன் கீமோதெரப்பி. ரேடியேஷன் பார்த்து நான் சொன்ன மாதிரி அகெயின் ரேடியேஷனால மியூகோசைட்டிஸ், வாய்ப்புண்ணு, டிஸ்பேஜியா, தொண்டை முழுங்குறதுல கஷ்டம், ஸ்கின் டிஸ்கலரேஷன், நம்ம எங்கே ரேடியேஷன் கொடுக்குறோமோ அங்கே ஸ்கின் நிறம் மாறுதல், இந்த மாதிரி டெம்பரரி ப்ராப்ளம் தான் இருக்கும். பட் அகெயின் ரேடியேஷனாலேயோ கீமோனாலேயோ எந்த பிரச்சனை வந்தாலுமே இது all temporary, all reversible. Once you stop treatment within 3 to 4 weeks they will come back to normal.
So HPV அப்படின்னா என்ன சார்?
ஸோ ஹெச்பிவின்றது பார்த்தீங்கன்னா ஹியூமன் பேப்பிலமா வைரஸ்னு சொல்லுவோம். இதில் மோர் தென் 300 ஸ்ட்ரெயின்ஸ் இருக்குது, 300 விதமான ஸ்ட்ரெயின்ஸ் இருக்குது. இதில் 40 strain will cause cancer, some form of problem infection. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா 6 and 11. So அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கர்ப்பப்பைக்கு சம்மந்தமானது. வேற ஓரல் கேவிட்டி போனால் HPV 16, இதுதான் மோஸ்ட் காமன். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஓரல் கேவிட்டி சொல்ல மாட்டேன் நான், ஓரோஃபேரிங்ஸ், அதாவது நம்ம சொன்னாலே அந்த ஓரல் கேவிட்டி முடிஞ்சு அடுத்து தொண்டை பகுதி ஆரம்பிக்கும். அதில் என்ன பார்த்தீங்கன்னா நம்முடைய உள்நாக்கு, பேஸ் டங், வேலிகுலா டான்சில்னு சொல்லுவோம். இதுதான் ஓரோஃபேரிங்ஸ் சொல்லுவோம். இந்த ஏரியாவில் வர கேன்சருக்கு ஹெச்பிவி ரொம்ப காமன். இது ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ஹெச்பிவி வைரஸ் வந்து spreads by touch or skin to skin contact. So when people have oral sex or some other close contact, so இந்த வைரஸ் வந்து அவங்களுக்கு பரவிடும். ஸோ what happens again, அதுவும் அந்த மெம்பரைனை போய் ப்ரீச் பண்ணும், எபித்திலியத்தை பிரேக் பண்ணும், உள்ள இருக்கிற டிஎன்ஏ டேமேஜ் பண்ணும், then it will cause cancer. So this is a problem with HPV.
இப்போ ஓரல் கேன்சருக்குள்ள ட்ரீட்மெண்ட் பற்றி நிறையாவே பேசணும். இப்போ இருக்கிற அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட் என்ன சார்?
ஸோ ரேடியேஷன் பொறுத்த பார்த்தீங்கன்னா அந்த ஏஜ் ஓல்டு ஃபோட்டான் தெரப்பி தான் எப்போவுமே இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய சாஃப்ட்வேர்ஸ் இருக்குது. ஸோ எந்த ஒரு வைத்திய முறை பண்ணும்போதும் எங்களுக்கு ரெண்டு குறிக்கோள் இருக்கும். ஒன்று வந்து maximum tumour control, minimum normal tissue damage. இந்த கான்செப்ட் தான் என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம். ஸோ இந்த ட்ரீட்மெண்ட் அச்சீவ் பண்ணுறதுக்கு லாட் ஆஃப் சாஃப்ட்வேர்ஸ் அப்டேட் ஆயிருக்கு. ஸோ நீ எந்த விதமான ட்ரீட்மெண்ட் முறை எடுத்தாலுமே லைக் கன்ஃபார்மல், IMRT, ரேப்பிடாக நிறைய பேர் இருக்குது, IGRT நிறைய பேர் இருக்குது. இது எது எடுத்தாலுமே நோய் குணமான தன்மையில் மாற்றமே கிடையாது. The only benefit side effects. So நீங்கள் சாஃப்ட்வேர் மாற மாற radiation be more focus and normal tissue damage is less. இது ஃபோட்டான். இப்போ லேட்டஸ்ட் அப்கமிங் புரோட்டான் பற்றி கேள்விப்பட்டீங்க. இது இன்னும் நுண்ணியமாக ஃபோக்கஸாக பண்ணுற வைத்திய முறை. இதுலையும் அந்த normal tissue damage very very less.
So இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன சார்?
நான் சொன்ன மாதிரி வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா ஒன்லி சைடு எஃபெக்ட் ப்ரொஃபைல் தான். ஃபோட்டானில் சப்போஸ் ஒரு பேஷண்ட் நாங்கள் வைத்தியம் பண்ணுறோம் அப்படின்னா அவங்களுக்கு இந்த பிரச்சனை நான் சொன்னேன் இல்லையா, அந்த நிறம் மாறுதல், இந்த வாய் புண்ணு, இதெல்லாம் வந்து ஃபோர்த் வீக்கில் வரும். பட் புரோட்டான் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் தள்ளி போகும். எண்ட் ஆஃப் the treatment இந்த ப்ராப்ளம்லாம் பார்ப்பீங்க, யூஸ் ப்ராப்ளம் வராது. So they will have the finish the treatment without any lot of problems.
ஸோ ஃபைனலாக ஓரல் கேன்சரை பற்றி எங்களோட நேயர்களுக்கு ஒரு சின்ன அட்வைஸ்.
பெரும்பாலும் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி புகையிலை மற்றும் புகையிலை சம்பந்தமான பிரச்சனைனால தான் வருதுன்னு தெரியுது. ஸோ இதுக்காக ஒரு ஆல்டர்னேட்டிவ் தேடுறாங்க நிறைய பேர். இப்போ யங் ஜென்ரேஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மோகம் இருக்குது, இ சிகரெட், வேப்பிங் சொல்லிட்டு. They think it is a alternative for smoking, but அப்படி கிடையவே கிடையாது. இந்த இ சிகரெட் அப்படி இல்லைன்னா எலக்ட்ரானிக் சிகரெட் என்ன பார்த்தீங்கன்னா, now you can get easy இந்த மார்க்கெட். இது ஸ்மால் டிவைஸ். இது என்ன பண்ண முடியும்னா, ஒரு விதமான ஹீட்னால ஒரு வேப்பரை மெல்ட் பண்ணி மிஸ்ட்டாக அனுப்பும். ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா they have heavy metal, ultrafine particle, nicotine, formaldehyde, இந்த மாதிரி எல்லா கெமிக்கல் இருக்குது. This all again will cause lot of problem like cancer. So this is not an alternative or substitute for tobacco chewing. So please don't have that. So வாய் புற்றுநோயிலிருந்து நம்ம தப்பிக்கணும்னா எந்த ஒரு அறிகுறி வந்தாலும் நம்ம கண்டிப்பாக நம்ம டென்டல் டாக்டரையோ அவங்கள மருத்துவரையோ கண்டிப்பாக நீங்கள் செக்அப் பண்ணணும். ரெண்டாவது, அப்படி வந்தால் வைத்திய முறையினால கண்டிப்பாக வைத்தியம் பண்ண முடியுன்ற நம்பிக்கையோட வைத்தியத்துக்கு முன் வரணும். மூணாவது, புகையிலை மற்றும் புகையிலை பொருட்களை அறவே மறக்கணும். ஆல்டர்னேட்டிவ் தேடாதீங்க, please don't. So quit tobacco, save life.
So doctor, இவ்வளவு நேரம் oral cancer அப்படின்னா என்ன, அதுலேருந்து எப்படி நாங்கள் தப்பிக்கிறது, இந்த மாதிரி பல விஷயங்களை எங்களுக்கும் சரி எங்களோட நேயர்களுக்கும் சரி தெளிவான விளக்கத்தை கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.